இதை நான் அப்புறம் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஒன்று, அப்படி உக்காடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு அக்டோபர் முப்பதுல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து டிசம்பர் மாதம் பதிமூணு தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் வந்து உட்காந்துருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி டிசம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் அதாவதுன்றது வந்து அதிசாரத்தில் உட்கார்ற குரு வக்கரம் அடைஞ்சிருவார். இதை நான் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வக்கரத்தில், அதுக்கப்புறம் இயல்பு நிலையில், அதுக்கப்புறன்றது வந்து Guru Peyarchi, அதுக்கப்புறன்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கரம். அப்போ இந்த ஐந்து விதமாக வராரு. இப்படி வரக்கூடிய காலம் எப்படி வராரு? முதல்ல வந்து கலஸ்திர குருவாக தான் ஆரம்பிக்கிறார் அஞ்சு மாதத்துக்கு. கலஸ்திர குருன்னா என்ன? திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழில் குரு இருக்கிறாரு. குரு வந்து உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு, நேர் ஆப்போசிட்ல இருக்கிறார். அப்படி கலஸ்திர குருவாக இருக்கிறதுனால அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக, அதாவது நான் சொல்கிற இந்த ஜூன் ஒன்றுக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்யம் வலுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மாங்கல்ய தடைகள் விலகி மாங்கல்யம் அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் வரைக்கும் வந்து நின்று போச்சுங்க, அந்த வாழ்க்கை மீண்டும் நடக்குமா? அந்த பிராத்தம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிற ஆகும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவதுன்றது பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு முதல் வாழ்க்கை ஆயிடுச்சுங்க, அது டைவர்ஸ் ஆயிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாவது வாழ்க்கை முயற்சி பண்ணுற கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும், காய்க்காத மரம் கல்லடி படவே படாது இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு அந்த பிராத்தம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு முதல்ல அஞ்சு மாசத்துல, நான் சொல்றது ஜூன் ஒன்றுக்குள்ளார உங்களுக்கு திருமண பாக்கியம் தடையெல்லாம் விலகி திருமண யோகத்தை கொடுத்துருவார். ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது குரு என்ன பண்றாரு? கலஸ்திர குருவாக இருந்தவர் அஷ்டம குருவை போறாரு. அந்த அஷ்டம குருவை போகும்போது என்ன பண்றாரு? கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்போ அஷ்டம குருவா போனவர் நமக்கு சிரமம் தானே கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் தப்பு, கொடுக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா, அஷ்டம குருவா போய் உக்காந்தாலும் அவர் வந்து நார்மலா உட்காரல. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பா ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்காக வேண்டியே பிறக்கப்பட்டிருக்குதுங்க, மாற்றமே இல்லை. ஆதாரம்ன்றது நிறைய இருக்குது. பேனா பேப்பர் அடித்து எழுதுகிற மாதிரி இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்க, நிச்சயம் கண்டிப்பாக இருக்கும். என்னங்க அந்த மாதிரி அதிசயம் நடக்க போகுது அப்படி பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, நிறைய அனுபவங்களை கற்றுக்க போகிறீங்க. அதுக்கு ஆதாயம் எப்பயுமே ஒரு ஒரு விதை போடுறோம் அப்படின்னா அந்த விதை நாலு நட்சத்திரம் பார்த்து நல்ல நாள் தான் போடணும். மூணு மாதம் ஆறு மாதம் பட்டம் பார்த்து பயிர் பண்ணுறதுக்கே நம்ம நாலு நட்சத்திரம் பார்க்குறோம். அப்போ இது நம்மளோட வாழ்க்கை. நாலு நட்சத்திரம் பார்க்கணுமா இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் ராசி தனுசு ராசி, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் இந்த வருடம் பிறக்கப்படும் பொழுது நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதில் என்ன சார் அதிசயம்? உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் நாலு தான், ஆனால் அதில் வரக்கூடிய யோகம் ஐந்து யோகம். தெரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறேன். முதல்ல உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். நவகிரகத்திலேயே அதாவது ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான் தான். அப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவானுடைய ராசி உங்கள் ராசி, உங்கள் ராசியில முதல்ல யார் வந்து உட்காந்துருக்கிறாங்கன்னா செவ்வாய் வந்து உட்காந்தாரு. செவ்வாய் யாருன்னா மங்களக்காரகன் தான் செவ்வாய். அப்போ குரு கூடவே செவ்வாய் இணையும் போது ஒரு வீட்டில் இருந்தாலோ பார்வைப்பட்டாலோ தொடர்பு கொள்ளும் பொழுது நாம் என்ன சொல்கிறோம்? குரு மங்கள யோக ஜாதகம்னு சொல்லுவோம். குருவும் செவ்வாயும் தொடர்பு கொண்டா என்ன சொல்கிறோம்? குரு மங்கள யோக ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது குரு மங்கள யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ஏன்னா குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறார், இது குரு மங்கள யோகம் ஒன்று. ரெண்டாவது உங்கள் வீட்டில் தான் சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த சூரியன் உட்காந்துருக்கும் பொழுது அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி குருவும் அதாவது சூரியனும் இரு ராஜகிரகங்கள், தேவகுரு அசு அசுவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு குருவும் இணைக்கப்படக்கூடிய காலம் இது ஒரு அற்புதமான ஒரு காலம். மூணாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த உடைய அதாவதுன்றது வந்து சூரியன் கூட செவ்வாய் இருக்கிறாரு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தா அதாவது சூரிய மங்கள யோகம், இது மூணாவது யோகம். நாலாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா புதன் பகவான் வராரு. புதன் பகவான் வந்து உட்காரும்போது ஆல்ரெடி சூரியன் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? சூரியனும் புதனும் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் நாலாவது யோகம். அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வராரு. உங்க வீட்டுக்கு சுக்கிரன் வராரு. அப்போ சுக்கிரன் வரும்போது இது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் ஆதித்ய யோகம், புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், அதாவது பார்த்துட்டீங்கன்னா மங்கள யோகம், அதாவது புதன் மங்கள யோகம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கிறதுனால இரு ராஜகிரகங்கள் சேரக்கூடிய யோகம். அடுத்தது குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது வந்து அதாவது குரு மங்கள யோகம். இந்த ஐந்து யோகம் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது. ஒரு வேலையை நம்ம ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னா நல்ல நாள் பார்த்து நம்ம பண்ணணும்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த நல்ல நாள் இந்த வருடம் பிறக்கும் போதே உங்கள் வீட்டில் நாலு கிரகங்கள் ஐந்து யோகத்தோட இந்த வருடம் பிறக்கப்பட்டிருக்குதுன்னா அற்புதமான ஒரு காலம் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்படி வரக்கூடிய இந்த யோகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல சொல்லணும் அப்படின்னா கிரகத்தினுடைய பார்வை சொல்லிடுறேன். அதாவது சூரியன், அதாவதுன்றது பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது வந்து சந்திரன், அடுத்து செவ்வாய், புதன், அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு வந்து கட்டன்றது சுக்கிரன். அப்போ சூரியன், சந்திரன், அடுத்து பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த ஐந்து கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தில் தான் நம்ம எடுத்துக்கிறோம். இது முக்கியமாக வந்து நம்ம பார்வையில் மேக்சிமம் வருட பலனத்துக்கு கொண்டு போகிறது இல்லை. ஆனால் வருட பலன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு, ராகு, கேது, சனி, இந்த நாலு கிரகம் தான் வருட பலன் நம்ம நிர்ணயிக்கிறோம். அப்போ இந்த வருட பலனுக்கு உண்டான இந்த நாலு கிரகம் பார்த்தீங்கன்னா இதில் ராகு கேதுன்னா ஒன்று தான், சனி வேற குரு வேற இல்லைங்களா? ஆனால் இந்த மூணுடைய பார்வையும் உங்கள் ராசி மேலே தான் படுது, தெரிஞ்சுக்கோங்க. அப்போ முதல்ல என்னன்னா சனி பார்வை எடுத்துக்கோங்க. மூணு ஏழு பத்து. அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவா சனி பகவான் மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ சனி பார்வை பத்தாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. இது எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வருடம் முழுவதுமே. ஏன்னா இந்த வருடத்தில் வந்து சனி மாறுறதில்லை, அதே மீனராசியில் தான் இருப்பார். அப்போ சனியுடைய பார்வை உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்த்துட்டு இருப்பார். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு விதமாக பார்ப்பார். ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் இயல்பு நிலையிலிருந்து பார்ப்பார். அதாவது இரநூத்தி ஏழு நாள், கிட்டத்தட்ட ஏழு மாதம் இயல்பு நிலையிலிருந்து அவர் உங்கள் ராசி பார்ப்பார். இது அற்புதமான வாய்ப்பு. அப்போ இயல்பு நிலையிலிருந்து சனி பார்க்கும்போது என்னென்ன கொடுப்பாரு? சனி பார்வைப்பட்டா தொழில் மாற்றங்கள் ஏற்படும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், தொழில் ப்ரமோஷன் கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நம்ம நிறைய பேரில் படிச்சுட்டு நமக்கு நல்ல வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்போம். அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். நம்ம உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிட்டு இருப்போம். அந்த வேலை வாய்ப்புகள் அமைஞ்சு வரும். அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா நான் எதிர்பார்த்து வந்த வேலை வேறங்க, ஆனால் கிடைச்சதோ வேற வேலை தான். ஆசைப்பட்டு வந்த வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா குடும்ப தேவை ஒன்று இருக்குதே. அப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வேலை வாய்ப்பில் மாற்றம் கிடைக்கும், தொழிலில் இருக்கிற பிரச்சனை சரியாகும், வேலையில் இருக்கிற மன அழுத்தம் குறையும், பறி போனவங்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்கும், சுயத்தொழில் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன்னா சனி பகவான் டைரக்டாக பத்தாம் இடமா பார்க்குறாரு. சனி பகவான் யாரு? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அதாவது லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு இப்போ நடக்கிறது வந்து அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனி வந்து டைரக்டாக உங்கள் ராசி பார்க்கறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஃபஸ்ட்டு விஷயம். அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போயிடுவார். நூற்றி முப்பத்தி எட்டு நாள், அதாவது சுமார் ஒரு நாலரை மாதம். அப்போ சனி பகவான் இயல்பு நிலைக்கு, அதாவது வந்து இயல்பு நிலையிலிருந்து வக்கரம் அடையும் போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார், ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி இருக்குது இல்லையா, அப்போ என்ன பண்ணுவார்னா இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பாதிப்புன்றது இருக்காது. முதல்ல வந்து பார்த்தா உங்களுக்கு சனியுடைய பார்வை காலம் எடுத்துக்கோங்க, அதாவது ஏழு மாதம் இரநூத்தி ஏழு நாள் நல்லா இருக்குது. அடுத்தது அர்த்தாஷ்டம சனிக்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு ஆப்போசிட் பலன்கள், அதாவது வளர்ச்சிகள் கொடுத்துருவார். எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி நம்ம ஜாதகத்தில் என்ன பலன் இருக்குதுங்களோ அந்த பலன் அப்படியே கொடுத்துட்றாரு. மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருபது நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருபது நாள் மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். எப்படி பார்த்தாலும் ஆரம்பத்தில் இயல்பு நிலை, இடையில வக்கர நிலை, மீண்டும் இயல்பு நிலை. அப்போ இந்த மூணும் சேர்ந்தது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்றதுல மாற்றம் இல்லை. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நட நடக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். பத்து வயசில் இருக்கிறவங்களுக்கு படிப்பில் இருப்பாங்க, முப்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருப்பாங்க, பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை கல்யாணம் ஆகியிருந்தால் குடும்பத்துக்கு வளர்ச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வயசு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் மூணு பேர்த்துக்கு ஒரே மாதிரி சொல்ல முடியுங்களா? கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவாரு. அதே அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு ராசி பார்ப்பார். அப்போ குரு பகவான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்கர நிலையில் ஆரம்பிக்கிறார். பாண்டவர் நிலை, பாண்டவர்கள் இல்லைன்னா அஞ்சு விதமாக ஆரம்பிக்கிறார். ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் எழுபது நாள், அதாவது ரெண்டரை மாதம் கிட்டத்தட்ட வக்கரத்தில் இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தா மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் எண்பத்தி ஒரு நாள், ரெண்டே முக்கால் மாதம் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா இயல்பு நிலையில் இருப்பார். அப்போ ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், அதாவது சுமார் ஒரு அஞ்சு மாதம் அவர் வந்து மிது அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து அதாவது உச்சத்தில் உட்காருவார். இதை நான் அப்புறம் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஒன்று அப்படி உட்கார்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு அக்டோபர் முப்பதுல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து டிசம்பர் மாதம் பதிமூணு தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் வந்து உட்காந்துருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி டிசம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் அதாவதுன்றது வந்து அதிசாரத்தில் உட்கார்ற குரு வக்கரம் அடைஞ்சிருவார். இதை நான் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வக்கரத்தில், அதுக்கப்புறம் இயல்பு நிலையில், அதுக்கப்புறன்றது வந்து Guru Peyarchi, அதுக்கப்புறன்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கரம். அப்போ இந்த ஐந்து விதமாக வராரு. இப்படி வரக்கூடிய காலம் எப்படி வராரு? முதல்ல வந்து கலஸ்திர குருவாக தான் ஆரம்பிக்கிறார் அஞ்சு மாசத்துக்கு. கலஸ்திர குருன்னா என்ன? திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறாரு. குரு வந்து உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கறாரு, நேர் ஆப்போசிட்ல இருக்கிறார். அப்படி கலஸ்திர குருவா இருக்கிறதுனால அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா, அதாவது நான் சொல்ற இந்த ஜூன் ஒண்ணுக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்யம் வலுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மாங்கல்ய தடைகள் விலகி மாங்கல்யம் அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் வரைக்கும் வந்து நின்று போச்சுங்க, அந்த வாழ்க்கை மீண்டும் நடக்குமா? அந்த பிராத்தம் உங்க ஜாதகத்துல இருந்தா கண்டிப்பா சொல்ற ஆகும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவதுன்றது பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு முதல் வாழ்க்கை ஆயிடுச்சுங்க, அது டைவர்ஸ் ஆயிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாவது வாழ்க்கை முயற்சி பண்ற கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். இது நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும், காய்க்காத மரம் கல்லடி படவே படாது இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு அந்த பிராத்தம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு முதல்ல அஞ்சு மாசத்துல, நான் சொல்றது ஜூன் ஒண்ணுக்குள்ளார உங்களுக்கு திருமண பாக்கியம் தடையெல்லாம் விலகி திருமண யோகத்தை கொடுத்துருவாரு. ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது குரு என்ன பண்றாரு? கலஸ்திர குருவா இருந்தவர் அஷ்டம குருவா போறாரு. அந்த அஷ்டம குருவா போகும்போது என்ன பண்றாரு? கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துக்கு, ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப அஷ்டம குருவா போனவர் நமக்கு சிரமம் தானே கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் தப்பு, கொடுக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா, அஷ்டம குருவா போய் உக்காந்தாலும் அவர் வந்து நார்மலா உட்காரல, உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. உச்சம்னா என்னங்க? ஒரு கிரகம் நூறு டிகிரியில் இருக்கும்போது நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் சுத்தமாக வேலை செய்யாது. அதே நூறு டிகிரியில் இருக்கிற கிரகம் உச்சம் அடையும் போது அப்படியே இரநூறு டிகிரிக்கு போய் சப்போர்ட் பண்ணுவார். ஆறு எட்டு பன்னெண்டு, எட்டுல தான் உட்கார்றாரு. ஆறு எட்டு பன்னெண்டு உக்காந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்குல்ல, உச்சமா நீச்சமா ஆட்சியா பகையா நட்பா அப்படி பார்க்கணுமில்ல. அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எது? கடகராசி மட்டும்தான். அப்ப சனி ஆல்ரெடி பத்தாம் இடமும் உங்க ராசி பார்க்கறாரு, குரு ஆல்ரெடி ஏழாம் இடமும் உங்க பா உங்க ராசி பார்க்கறாரு, ராகு உங்க ராசி மூணாம் இடமா பார்க்கறாரு. இந்த மூணு பார்வையும் படக்கூடிய ஒரே ஒரு ராசி உங்க ராசி மட்டும்தான். வேற பன்னெண்டு ராசியில எந்த ராசிக்குமே மூணு பார்வை படல. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மூணு பார்வை படக்கூடிய ராசிக்கு கண்டிப்பா சொல்றேன், நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறக்கூடிய தருணம். அப்ப இந்த மூணு பார்வை பார்க்குற நேரம் இதுல மூணு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும்? சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய பிராத்தம் உங்களுக்கு கிடைக்கும், சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும், டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகிற வாய்ப்பு கொடுக்கும், ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் வேலை, புரோக்கருக்கு சம்மந்தப்பட்ட வேலை, மீடியா, இந்த மாதிரி காயின் பிஸ்னஸ், இது மாதிரி வந்து ஆன்லைன் வியாபாரம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த தருணம் சூப்பராக இருக்கும். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலுமே தனுசு ராசிக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு அடித்தளமே உங்களுக்கு நல்லா இருக்குதுன்ட்டு நான். இப்படி இருக்கும்போது நீங்கள் எதையுமே பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு உட்காந்துருக்கக்கூடிய இடம் முதல்ல நல்லா இருக்கா அப்படின்றது முதல்ல மனையடி சாஸ்திரம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தெற்கு வாசல் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு உகந்தது நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ராசி புஷ்பராகம் கல் போடுங்க, ராசிக்கல் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா செந்தில் ஆலங்குடி ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். குரு பகவானே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்த இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் திருப்பம் நடக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாகவே உங்களுடைய நம்மளோட பலன்களை மட்டுமே நம்ம எடுத்துக்கூடாது. நமக்கு என்ன செஞ்சால் கை கொடுக்கும் முதல்ல அதுவும் பார்த்துக்கணும். பேசிக்காக இப்போ குரு பகவான்னா மஞ்சள் நிறம் கொண்டவர். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மஞ்சள் கலர் காரோ வண்டியோ அதாவது ஃபேன்சி ஐட்டமோ துணிமணியோ ஆபரணங்களோ முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் யூஸ் பண்ணுற வரைக்கும், ஏன்னா குரு பகவானுக்கு உகந்தது மஞ்சள் தான். அது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது கொடுக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதே சமயத்தில் இந்த உடைய குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிரனுடைய மகன் தான் இந்த குரு பகவான். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குருவுடைய அப்பா யாரு? சுக்கிரன். அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து எங்கே உட்காந்துருக்கிறார்? இந்த இந்த நிலைமையில அந்த சுக்கிரனே உங்க ராசியில தான் வந்து உட்காந்துருக்கிறார். அப்ப தன்னுடைய மகன் வீட்டில் போய் அப்பா உட்காந்து அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு, பலம் கொடுக்குறாரு. எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இது சாதகமான வருஷம்தான். வெள்ளை சட்டையில பட்ட ஒரே ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி மட்டும்தான். அதுக்கு நீங்க ஒரே ஒரு திருநள்ளாறு போயிட்டு வரதோ, சனி பகவான நவகிரகத்துல கும்பிட்டு வரதோ, இல்லை வந்து எள்ளும் சோறு கலந்த காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சனி பரிகாரம் பண்ணும் பொழுது அதோட பவர்கள் குறைஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் நினைச்ச இலக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற அடையும். சரிங்களா? நீங்கள் அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்ட்ல சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுபோக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.